அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசிக்கு வந்து முடியல போல இருக்குது. இருப்பினும் வந்து பத்மா வந்து இருக்கிற எல்லா வேலையும் வந்து செய்ய சொல்கிறாங்க போல இருக்குது. விஸ்வா கிட்ட வந்து சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அன்பரசி வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீ எதுக்கு வீட்டு வேலை செய்யணும்? இல்லை சார் நான் செய்யணும், இந்த வீட்டு வேலையெல்லாம் நான் தானே செஞ்சாகணும். ஏன் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆள் இல்லையா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு நல்லாவே தெரியுது. அம்மா தானே ஏதாவது பேசியிருப்பாங்க, நான் கீழே போகிறேன்னு சொல்லிட்டு அம்மா அம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க. ஜெயிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க, வசந்த்லேருந்து. அப்படியே கேஷுவலாக வந்து இருக்கிறப்ப என்ன ஆச்சு, ஏன் கத்துறேன்னு அவங்க அப்பா சத்தியமூர்த்தி கேட்குறாங்க. பின்ன என்னம்மா எல்லா வேலையும் வந்து அன்பரசியே வந்து செய்கிற மாதிரியே இருக்குது, அவளுக்கு முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சரிப்பா அவளுக்கு பிரச்சனை இருக்குங்கிறத நானும் ஒத்துக்கிறேன், அதுக்குன்னு வீட்டு வேலையெல்லாம் இந்த கடமையெல்லாம் யார் செய்வது? அவளோட வேலையை அவள் தானே செஞ்சாகணும். அப்படி ஒன்றும் ஒரு நாளில் வந்து முடியலன்னா செய்யணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. என்னம்மா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன என்னம்மா உங்களுக்கும் அன்பரசிக்கு ஏதோ பிரச்சனைனா அதை தீர்த்துக்கூடிய நேரம் இதுவா? எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஜெய் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னது தம்பி வந்து அம்மான்னு கூட பார்க்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க கோவப்பட்டு, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஜெய். வசந்த் வந்து திங்க் பண்ணுறாங்க, அண்ணனுக்கும் தம்பிக்கும் நடுவில் வந்து சண்டை வரும்னு தான் யோசிக்கிறேன். இப்போ சண்டை வருமா இல்லையான்னு தெரில. இவங்க எப்போ சண்டை போடுறாங்களோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குளிர் காய முடியும். நிம்மதியாக சந்தோஷமாக நம்ம இருக்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கவே கூடாதுன்னு தான் யோசிக்கிறாங்க வசந்த் வந்து அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து விஸ்வா கிட்ட வந்து பேசுகிறாங்க அவங்க அம்மா பத்மா. அவள் தான்ப்பா வேலை பார்த்தாகணும், வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. அவள் மட்டும்தான் வேலை பார்க்கணும்னு எதுவும் சட்டம் எதுவும் இருக்கா அந்த வீட்டில்? என்னப்பா அம்மா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, நீ எதுவும் கேட்க மாட்டியா? தெரியலையப்பா ஏன் பத்மா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்பனா நீ இந்த வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கணும்ல, இப்போ அவள் இந்த வீட்டில் இல்லைன்னா அத்தனை வேலையும் நீ தானே பார்த்தாகணும், இன்னைக்கு ஒரு நாள் நீ பாரு, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பத்மா கிட்ட வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னடா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு ஜெய் வந்து கேட்குறாங்க. அவங்க அண்ணன் விஸ்வா வந்து கடுப்பாயிட்டாங்க. இது எங்கள் குடும்ப விவகாரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், மூணாவது மனுஷனா நீ எதுக்கு இதில் மூக்க நுழைக்கிற அப்படின்னு சொல்லும்போது சத்தியமூர்த்தி கேட்குறாங்க, அவன் யாருங்கிற விஷயத்த வந்து மறந்துட்டியா? அவன் தான்ப்பா அவனோட அண்ணன், நான் அவனை அண்ணனாவே ஏற்றுக்கல, இருபத்தேழு வருஷம் கழிச்சு வந்துட்டு நான் தான் அண்ணன் அண்ணன்னு சொன்னால் எந்த வகையில் நியாயம்? இதெல்லாம் துளி கூட என்னால் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம விஸ்வா. ஏய் இப்படியெல்லாம் பண்ணாதடா, நான் பண்ணுறது சரியோ தவறோ, ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வரக்கூடாது அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேங்கிற மாதிரி தான் அவங்க அம்மா அப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இது எங்கள் குடும்பம் விவகாரம், நீ மூக்கம் நுழைக்கிறது சரியில்லை. அம்மா இது வரைக்கும் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க அன்பரசிக்கிட்டேன்னு உனக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. தெரியாத விஷயத்தில் பேசாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது, பார்த்துக்க. உன்னெல்லாம் நான்லாம் அண்ணனாலாம் ஏற்றுக்க முடியாது, சும்மா மூலையில் வேணா நில்லு, உட்காந்துக்கிட்டு இருபத்தேழு வருஷம் கழிச்சு நான் தான் மூத்தவன் அண்ணன் சொல்லி உரிமை கொண்டாட வந்துட்டா நான் வந்து ஏற்றுப்பனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோவப்பட்டு போகிறாங்க.
பரவாயில்லையே, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரும்னு எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் சண்டை வரும்னு நான் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து நம்ம வசந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துருச்சுல, இனிமேட்டு நமக்கு கொண்டாட்டம் தான். இவங்க கூட வந்து இதை சொன்னால் அதை சொன்னான்னு சொல்லி மாற்றி மாற்றி சொன்னால் நிச்சயம் வந்து சண்டை இன்னமும் பெருசாகும். இருந்தாலும் வசந்த் அவசரப்படாத, இது நம்மளோட ட்ரீம். இவங்க எப்போ சண்டை போட்டு பிரிவாங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து நடந்திருக்கு, எனக்கு தான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வசந்த். அம்மா விடுமா, இன்றைக்கி சேர்ந்தா நாளைக்கு பிரிவாங்க, இன்றைக்கி இப்போ சண்டை போட்டிருக்காங்க, ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒத்துமை வந்து வரணும்னா சண்டை போட்டாதாம்மா உண்டு, அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிற பாசத்தை வந்து உணர முடியுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வசந்த் வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாங்க, நீ எவ்வளோ பொறுப்பாக வந்து சொல்கிற, அதே மாதிரி உன் தம்பி பொறுப்பாக இல்லையே. அம்மா இல்லைம்மா, தப்பெல்லாம் உன் மேலே தான், நீ வந்து அன்பரசி வேலை பார்க்க சொன்னனால்தான் அவன் இது மாதிரி சொன்னான், இதெல்லாம் தேவையா? ஜெய்யை வந்து சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு நம்ம பத்மாவும் வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஜெய் எதுவுமே சொல்லாமல் இந்த வீட்டுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லையோ, அதனால தான் எல்லாரும் இப்படி பண்ணுறாங்களோ, இந்த வீடை கண்டுபிடிக்கணும்னு இருபத்தேழு வருஷம் நான் போராடாத இடம் இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் கடைசியில் ஏன் தான் இப்படி இருக்கோங்கிற மாதிரி புரியலையே, இது சரியாகுமா இல்லை சரியாகாதா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.